CPAM அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க, குழந்தையோட நுரையீரலில் ஒரு 3 டைப் ஆஃப் CPAMs இருக்குது. இந்த 3ல் ஏதாவது ஒரு டைப்பாக இருக்கலாம். எது வந்து டேஞ்சரஸ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இருக்கிறதுலே ஸோ சரி சார், இதுக்கு என்ன சார் பண்ணலாம்? இப்போ CPAM இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அந்த CPAM volume ratio நீங்கள் சொன்ன மாதிரி அதுவும் அப்நார்மலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன தான் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது CPAM congenital pulmonary airway malformation அப்படின்னு என் ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஃபீட்டல் CPAMனு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா எனக்கு என்னன்னு புரியல அப்படிங்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. CPAM அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க, குழந்தையோட நுரையீரலில் ஒரு கட்டி இருக்குது. இந்த கட்டி வந்து 3 டைப் ஆஃப் CPAMs இருக்குது. இந்த 3ல் ஏதாவது ஒரு டைப்பாக இருக்கலாம். ஸோ மொதல் டைப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டி இருக்கும், அதில் உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய நீர்க்கட்டியும் இருக்கும். ஸோ இது வந்து டைப் 1 CPAM அப்படின்னு சொல்லக்கூடியது. இதே டைப் 2 CPAM அப்படின்னா நுரையீரலில் ஒரு கட்டி இருக்கும், அதில் சின்ன சின்னதாக அங்கங்கே நீர்க்கட்டிகள் இருக்கும். டைப் 3 அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீர்க்கட்டிகள் இருக்கும், ஆனால் ரொம்ப சின்னதாக கண்ணுக்கே தெரியாத அளவில் இருக்கும். ஸோ டோட்டலாக பார்த்தா ஒரு சாலிடாக ஒரு மாஸ் இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் டைப் 3. சரிங்க, எது வந்து டேஞ்சரஸ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இருக்கிறதுலே அந்த டைப் 1 தான் ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னா பெரிய நீர்க்கட்டி இருக்கும் போது அந்த நீர்க்கட்டி வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வளரும் போது நுரையீரலை அழுத்தம் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ CPAMனு கொடுக்கும் போதே என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஃபீட்டல் மெடிசன் இன்ஸ்டியூட்டை போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு CPAM volume ratio அப்படின்னு ஒன்று கால்குலேட் பண்ணுவாங்க. இந்த CPAM volume ரேஷியோவை கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு இந்த குழந்தையோட இந்த நுரையீரலில் இருக்க கட்டி வந்து நுரையீரலுக்கு அழுத்தம் கொடுக்குதா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஏன்னா நுரையீரலுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்குது அப்படின்னா நுரையீரல் சுருங்கி போகும். சுருங்கி போச்சுன்னா வயிற்றுக்குள்ளே இருக்க வரைக்கும் குழந்தையோட நுரையீரல் எதுக்கும் பெருசாக யூஸ் இருக்காது. பிறந்ததுக்கு அப்புறம் அதனால அந்த நுரையீரலை வச்சு தான் குழந்தையால் சுவாசிக்க முடியும். ஸோ அப்படி நுரையீரல் ரொம்ப சின்னதாக இருக்கும் போது அதால் சுவாசிக்க முடியாமல் மூச்சுத்திணறல் ஏற்பட்டு குழந்தை இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சரி சார், இதுக்கு என்ன சார் பண்ணலாம்? இப்போ CPAM இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அந்த CPAM volume ratio நீங்கள் சொன்ன மாதிரி அதுவும் அப்நார்மலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன தான் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இதுக்கு நாங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். என்னென்னா உள்ளே போய் ஒரு ஷண்ட் வச்சுருவோம். அந்த ஷண்ட்டுங்கிறது இந்த படத்தில் தெரியுது இல்லையா, இந்த வெள்ளை கலரில் தெரிகிற டியூபை தான் உள்ளே கொண்டு போய் வைப்போம். உள்ளே வச்சுட்டு அந்த CPAMல இருக்கிற அந்த பெரிய நீர்க்கட்டிக்குள்ளே வச்சோம் அப்படின்னா அதில் உள்ளே இருக்க நீர் கலெக்ட் ஆக கலெக்ட் ஆக அதுவாக வெளியே பனிக்குட நீரோட கலந்துரும். ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி போயிடும். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் பண்ண 100% கிட்டத்தட்ட ஒரு 74% நல்ல சர்வைவல் ரேட்டோட நல்லா இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு இதை பண்ணோம், இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா இப்போ 100% சைஸில் இருக்கிறது ஒரு 70% சைஸ் கம்மியாகி ஒரு 30% சைஸ் தான் மிச்சம் இருக்கும்.
சரி சார், இதுக்கு வந்து இப்போ நீங்கள் அந்த ஃபீட்டல் ப்ளூரல் எஃப்யூஷனுக்கு சொன்ன மாதிரி வெறும் உள்ளே போய் நீரை மட்டும் எடுத்து விட்டால் பத்தாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் வெறும் தொரக்கோசென்டசிஸ் மாதிரி வெறும் சிஸ்ட் ஆஸ்பிரேஷன் மட்டும் பண்ணேன் அப்படின்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 24 மணி 72 மணி நேரத்துக்குள்ளேயே திரும்ப கலெக்ட் ஆகிடும். ஸோ இவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, இவங்களுக்கு உள்ள ஷண்ட் வச்சு தான் ஆகணும். கவலைப்படாதீங்க, இந்தியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஷண்ட்டை வந்து நேராக உங்கள் அட்ரஸ்க்கு தான் டெலிவர் ஆகும். நாங்கள் யார் ஃபீட்டல் மெடிசன் தெரபிஸ்ட் வந்து இங்கேருந்து நாங்கள் சர்டிஃபை பண்ணுவோம், ஆமாம் இந்த பேஷண்ட்டுக்கு கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட வெப்சைட்டில் அப்ளை பண்ணுவோம். ஸோ அது உங்கள் வீட்டுக்கு டெலிவர் ஆகும். நீங்கள் அதை கொண்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் ப்ரொசீஜர் பிளான் பண்ணி அந்த ஷண்ட்டை உள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு சிபேம்னு ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது முதல்ல என்ன டைப்புன்னு கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் டைப் 1 இருந்து அந்த சிபேமோட வால்யூம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா அது ட்ரீட்டபுளான கண்டிஷன் தான், பயப்பட வேண்டாம். ஒரு ஃபீட்டல் தெரப்பி யூனிட்டை போய் பாருங்கள். அவங்க வந்து ஒரு இன்டர்வென்ஷனல் ஃபீட்டல் ரேடியாலஜிஸ்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுவாங்க. ஸோ இதுக்கும் மேலே இதை பற்றிய சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.